ஓம் சரவணபவா.
வெற்றி பெற்றவர்கள் எல்லாம் வெற்றியாளர்களும் அல்ல, தோல்வியடைந்தவர்கள் எல்லாம் தோற்றவர்களும் அல்ல. மனித வாழ்வில் வெற்றியும் தோல்வியும் நிரந்தரம் அல்ல. வெற்றிகள் அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும். தோல்வி என்பது அனுபவத்தை தந்து செல்லும். இந்த அனுபவமே வெற்றி எனும் கதவை திறந்து வைக்கும். அதனால் எந்த நிலை வந்தாலும் நாம் வந்த நிலையை மறக்கக்கூடாது என்று அருளுகின்றார். நல்லவர்கள்தான் சோதனைக்கு உள்ளாகிறார்கள். காரணம், இறைவன் பார்வைப்படுவதால். அதனால் சோதனைகளை கடந்தால் மட்டுமே சாதனைகளை சாதிக்க முடியும். அதற்கு காலமும் நேரமும் தள்ளி போகும். ஆனால் அதுவரை மீன் வரும் வரை காத்திருக்கும் ஒற்றை காலை தூக்கி கொண்ட கொக்கை போன்று பொறுமையாக காக்க வேண்டும். அதன் பிறகு நடப்பவை எல்லாம் நன்மையாக இருக்கும். நினைப்பதெல்லாம் நடந்தால் இறைவன் ஒருவன் இருப்பதை நாம் மறந்து விடுவோம் என்பதால் தான் எதுவும் நடப்பதில்லை. காரணம், இறைவன் கொடுப்பதை நாம் இழக்கக்கூடாது என்பதற்காகவே இறைவன் கால தாமதம் எடுக்கின்றான். எப்பொழுது நாம் காப்பாற்றும் நிலைமை வந்தவுடன் நினைவுகள் எல்லாம் நிஜமாகவே மாறும். அதற்கு மனப்பக்குவமும் மன வலிமையும் வரும் வரை காத்திருக்க வேண்டும் என்று அருளப்படுகின்றன. காலம் கற்றுக் கொடுக்கும் அனுபவ பாடங்கள் ஒவ்வொரு நாளும். இந்த பாடத்தை எந்த பள்ளியிலும் பயில முடியாது. கடன் கொடுத்தவருக்கு ஒரு பாடம், கடன் பெற்றவருக்கு ஒரு பாடம், இருவருக்கும் முன் நின்றவருக்கு ஒரு பாடம். பணம் சம்பாதிக்க பல பாடங்கள், சம்பாதித்த பணத்தை சரியாக சேர்த்து வைக்க பல சோதனைகள். இவையெல்லாம் கடந்து நல்ல வாழ்க்கை வாழ இறைவன் அருள் துணை இருந்தால் எல்லா நாளும் இனிய நாளாக மலரும். வாழ்க்கையில் கடைசி வரை ஒரு உறவு இருக்கின்றது என்றால் அது இறை உறவு மட்டுமே. மற்ற உறவுகள் எல்லாம் காலப்போக்கில் காணாமல் போய்விடும். இறை உறவு எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் நம்முடன் பயணிக்கும். அந்த உறவு யாரிடமும் நம்மை பற்றி தேவையற்றதை சொல்லி சந்தோஷப்படாது.
நம் மனம் தளர்ந்தாலும் தைரியத்தை அளித்து வாழ வைத்து அழகு பார்க்கும் உறவாகும். இந்த உறவு நம்மிடம் காசு பணம் சொத்து என்று பங்குக்கு வராத உறவு இறை உறவு. சொத்துக்கள் என்பது நிலம், வீடு, பொன் பொருள், பணம் என்று நாம் பங்கு போட்டு ஒருவருடன் ஒருவர் போராடி கொண்டிருக்கிறோம். காரணம், மனிதனின் படைப்பு இறைவன் படைத்தது, அதை சார்ந்துதான் உள்ளது. ஆனால் இதைவிட பெரிய சொத்து இவ்வுலகில் உள்ளது. அதற்கு ஒரு சிலரே போராடுகிறார்கள். அவர்கள் கடைசியில் சித்தராகவும் ஞானிகளாகவும் வாழ்ந்து செல்கிறார்கள். அந்த சொத்து இறைவன் ஒருவனே. இதைவிட பெரிய சொத்து இந்த உலகில் கிடையாது என்பது சத்தியமான ஒன்று. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. முருகனின் மகன் ரவி முருகன்.
முருகா உன் குணம் தன்னை அறிந்து கொண்டேன், உன் முத்தான தத்துவமே புரிந்து கொண்டேன். முருகா உன் குணம் தன்னை அறிந்து கொண்டேன், உன் முத்தான தத்துவமே புரிந்து கொண்டேன்.
சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, சுவையான அமுதே செந்தமிழாலே. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, சுவையான அமுதே செந்தமிழாலே. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா.
தந்தையும் நீ சிந்தாகுலம் மானவை தீர்த்து எனையாள் கந்தா, எனையாள் கந்த கதிர்வேலவனே. உமையாள் மைந்தா குமரா, உமையாள் மைந்தா குமரா குமரா மறை நாயகனே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகனுண்டு மனமே.
குறைவில்லை
நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகனுண்டு குறைவில்லை மனமே.